வணக்கம். தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் A I C C T யுவின் மாநில தலைவர் சி முருகன். தோழர்களே, அதிகாரிகளே, ஒப்பந்த தொழிலாளர்களே, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மின்சார திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை மோடி அரசாங்கம் அமல்படுத்தியுள்ளது. அதை நீக்க கோரியும், அதை போல அவுட்சோர்சிங் முறையில் தொழிலாளர்களை எடுப்பதை கைவிடக் கோரியும், அதை போல அறுபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் மின்சார வாரியத்தில் காலியாக உள்ளன. அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்பக் கோரியும், கணக்கு பிரிவில் I A to assessor, assessor to assessor to I A, I A to R S, R S to A T O போன்ற பதவிகளை பதவி உயர்வு வழங்காமல் இருப்பதை கண்டித்தும், அதை போல ஒப்பந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக இருபது வருடங்களாக ஒப்பந்த தொழிலாளர்களாக மின்சார வாரியத்தின் உயர்வுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த கோரியும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த கோரியும், இன்னும் பல கோரிக்கைகளை முன்வைத்து அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் A I C C T U சார்பாக வருகிற இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்கள் புதுடெல்லியில் மாநாடு நடைபெற உள்ளது. முதல் நாளாக இருபத்தி நாலாம் தேதி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் கலந்து கொண்டு மிகப்பெரிய போர் பேரணியும் அதைத் தொடர்ந்து பொதுக்கூட்டமும், இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இந்திய முழுமையும் வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பிரதிநிதிகள் மாநாடும் நடைபெற உள்ளது. இந்த மாநாடு மோடி அரசாங்கத்தை கண்டித்து, அதாவது தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் போன்ற தாரக மந்திரத்தை வைத்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தை கண்டித்தும், அதே போல மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பதவிகளையும் உடனடியாக நிரப்பிடக் கோரியும், ஏனென்றால் மின்சார வாரியத்திலே ஒயர்மேன்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர் காலி பணியிடங்கள் உள்ளன. அதே போல கள உதவியாளர்கள் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. அது மட்டுமல்ல, அனைத்து மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளிலும் காலியாக அறுபத்தி இரண்டாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளன. நாம் ஒரு கோடி மின்சாரம் இருக்கும்போது, மின்சார இணைப்பு இருக்கும்போது ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் பணி செய்தோம். ஆனால் இன்று மூணரை கோடி மின்சார இணைப்பு இருக்கும்போது வெறும் எண்பதாயிரம் தொழிலாளர்கள் நாம் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இதை இந்த பணியெல்லாம் செய்வதற்கு மூல காரணமாக இருப்பவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள், கேங்மேன்கள். அந்த கேங்மேன்களுக்கு ஊர் மாறுதல் உத்தரவு வழங்காமலே இந்த அரசாங்கம் இழுத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் கேங்மேன் அவர்களின் ஊர் மாறுதல் உத்தரவை உடனடியாக மாற்று நிறைவேற்றி தர வேண்டும். அதே போல ஒப்பந்த தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் என்றால் இல்லை என்றால் மின்சார வாரியமே இல்லை. அப்படி கடுமையாக அந்த பதினைந்து வருடங்கள் மய மழை, வெயில், பனி, புயல் என்று பாராமல் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒப்பந்த தொழிலாளர் நிலையை நினைத்து பார்க்கும்போது மிகவும் வேதனையாக உள்ளது. அந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசாங்கம், அதாவது தேர்தல் வாக்குறுதியிலே அவர்கள் சொன்னார்கள், அனைத்து துறைகளிலும் மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை போன்ற அனைத்து துறைகளிலும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களை நாங்கள் நிரந்தரம் செய்வோம் என்று திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ஆனால் இந்த நான்கு வருடங்களாக அதற்குண்டான எந்தவித முயற்சியும் எடுக்காத காரணத்தால் தயவு செய்து முதலமைச்சர் அவர்கள் இதனை தலையிட்டு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்தால் மின்சார வாரியம் மிக செழிப்பாக இருக்கும், மிக வளர்ச்சியின் பாதையில் செல்லும், ஒப்பந்த தொழிலாளர்களுடைய வாழ்வு மலரும் என்று கூறிக்கொண்டும் அந்த அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறுகின்ற புதுதில்லியில் நடைபெறுகின்ற இந்த இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய இந்த அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் மாநாட்டிற்கு பொதுமக்கள், தொழிலாளர்கள், அதிகாரிகள், அனைத்து பிரிவு மக்களும் தயவு செய்து ஆதரவு தரும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.